மாட்டு வண்டியில் பொங்கல் கொண்டாட்டம்.
தை பொறந்தா வழி பொறக்கும், தமிழ் குலம் எங்க நிலம் சிரிக்கும். மஞ்சள் குலை கட்டி வரும், இஞ்சி செடி முட்டி வரும், மண் வாசம் வீசி வரும் நாளே இந்நாளே. இது எங்க தமிழ் திருநாளே.
ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 சென்னை கே கே நகர் சார்பாக தைப்பொங்கல் விழா சென்னை அசோக் நகரில் உள்ள ஹெர்பிவோஸ் ஹோட்டலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
தமிழ் திருநாளே. பொங்கல வச்சு கொண்டாடுடா, இது நம்ம தமிழ் பண்பாடுடா. தமிழன் சிரிக்க தரணி அது தெரிக்க, முரட்டு காளை கூட புதுசா துள்ளுமடா, இலசு கூட இங்க தினுசா பாடுமடா. ஏர்பிடிச்ச எங்க நிமோ ஈரமான எங்க உனோ நாத்து நட்ட வயல் வெளிதான் நம்பிக்கையா சிரிக்குது பார். தை பொறந்தா வழி பொறக்கும், தமிழ் குலம் எங்க நிலம் சிரிக்கும். அட இது எங்க திருநாளே. தமிழர் திருநாளே. அடிமுத்து முத்தா நெல்லுமணி, கும்மி கொட்டும் பொன்னுமணி, நாங்க பாடுபட்ட நெல்லுமணி.
பசியாத்தும் கண்ணு மணி. உழவன் பாடுபட்ட உலகம் இயங்கும்டா. உலகப்போது மறையில் சொன்னா எம்பாட்டனடா. பொங்கல் பானை பொங்கி வர குலவை போடுங்கடா. புது பால் பொங்கி வர புரிக்கும் நெஞ்சமடா. பசு கண்ணு சூரியன் பரம்பரை தெய்வம்மடா. படையலும் வேண்டிடும் முனி பேச்சு ஐயன்.
ரோட்டரி கிளப் சென்னை கே கே நகர் தலைவர் ரொட்டேரியன் ஏ சரவணன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பேனல் ஃபார்ம்ஸ் F2C நிறுவனர் திரு புஷ்பராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். ரோட்டரி கிளப் சென்னை கே கே நகர் மகளிர் நிர்வாகிகள் பொங்கல் பாட்டு மற்றும் கும்மி பாட்டுக்கு நடனம் ஆடினார்கள்.
தன்னன்னன்னனே நன்னானே தனே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னனே தானே நன்னனே தானே நன்னனே நன்னானே.
பின்பு அன்றும் இன்றும் பொங்கலின் மகத்துவத்தை பற்றி பட்டிமன்றம் நடைபெற்றது. பின்பு ரோட்டரி கிளப் சென்னை கே கே நகர் சார்பாக அனைவரும் கௌரவிக்கப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து கபடி விளையாட்டுப் போட்டியும் நடைபெற்றது.
பொங்கலோ பொங்கல் பாடு. பொங்கலோ பொங்கல் பாடு.
பொங்கலோ பொங்கல் பாடு, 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 பொங்கலோ பொங்கல் பாடு.
செவப்பான கரும்பு வெட்டி வனப்பான பானை சுட்டு முற்றத்துல கோலமிட்டு ஆடலாம். நம்ம ஊரு சனம் ஒத்துமையா வாழலாம்.
இந்த நிகழ்ச்சியை சென்னை கே கே நகர் செயலாளர் ரொட்டேரியன் வைஜெயந்தி ரகுராமன் அவர்கள் மற்றும் பொங்கல் விழா சேர்மன் ரொட்டேரியன் சுமதி பூபதி ஆகியோர்கள் ஏற்பாட்டில் இந்த விழா அருமையாக நடைபெற்றது. ரோட்டரி கிளப் சென்னை கே கே நகர் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சக்சஸ் டிவியின் சார்பாக தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.